ஏர்வாடியிலேருந்து நம்ம இப்ராஹிம் பாஷாட்ட நின்று நம்ம இப்போ வந்து கேரளத்துலேருந்து ஏட்டனும் ஏட்டம் வந்திருக்காப்புல. இப்போ எப்படி இருக்குது நம்ம இப்ரா இப்ராஹிம் பாஷாவுடைய இது வந்துட்டு எப்படி நல்லா இருக்கா என்னங்கிறத இப்போ அவர்கிட்ட கேட்டேன். ஏட்டனுடைய பேர் என்ன?
என் பேர் ஷாஜகான்.
இந்தா
ஷாஜகான்
ஷாஜஹான் ஷாஜஹான்.
ஷாஜகான்.
என் பேர்
நீங்கள் பேர் என்ன?
என்ன பேர் சைஃபுத்தீன்.
சீபுது. இப்போ ஏட்டனா அவளை இப்போ இப்ராஹிம் பாஷாட்ட நல்லாயிட்டே இருக்குது உங்களுக்கு. எந்த பிரச்சனைக்கும் ഇവിടെ வந்தது?
எல்லா பிரச்சனத்திலும் பரிகாரம் ஆயிடுச்சு.
ம்
இப்போ இங்கே சின்ன வியாபாரம் இருக்கு. இந்த வியாபாரம் ஓடிக்கொண்டிருக்குது. மெத்த வியாபாரம் ஓடிக்கொண்டிருக்குது.
நல்லாயிட்டே இருக்குதா?
நல்லாட்டு இருக்கு.
நீங்கள்
அவன் மற்ற வியாபாரம் தான்.
அதே மெத்த வியாபாரம் ஆகிட்டு இருக்கா?
நல்லா இருக்கு.
இப்போ നിങ്ങൾക്ക് നിങ്ങൾക്ക് வந்துட்டு இப்போ எവിടെ வந்து ഇവിടെ நல்ல வருமானம் கிட்டதா? போதிய வருமானம் கிட்டதில்ல?
പൊതുവെ നല്ല നല്ല പ്രാർത്ഥന പ്രാർത്ഥന നമ്മൾ കടவுളെ പ്രാർത്ഥിക്കുന്നില്ല.
அல்ல.
നമ്മ മെത്ത വ്യാപാരം നടக்கு, നല്ല തൂക്കം, നല്ല സാപ്പാട് എല്ലാം നടக்குது. കറണ്ടായിട്ട് ഫാമിലി നല്ല മാതിരി പോകുന്നു.
இப்போ നിങ്ങൾക്ക് எப்படி நல்லாயிட்டு இருக்குதுல்ல? ഇവിടെ வந்து நல்லா சுகாயிட்டு இருக்குல்ல?
நல்லதா நல்லதா நல்ல சுகமாയിട്ട് இருக்குது. நல்லதா நல்லதா நல்ல ஊர் தான். நல்லா திறக்குதா திறக்குது. அடங்கி இருக்கிறது எல்லாம் நல்லா இதுதான் எல்லாம் நல்ல
இப்போ நீங்கள் ഇവിടെ வந்து எத்தனை தமசமாகி ഇവിടെ?
ഇവിടെ ഞാനിപ്പോൾ വന്ന് രണ്ട് മാസമാச்சு. മുന്നാടി വന്നിருக்கேன், நிறைய வந்திருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா പ്രാർത്ഥന.
நீங்கள் ஒற்றையாளாக வந்தாலும் ஃபேமிலியாയിട്ട് ഇവിടെ இருக்குதா?
മുന്നാടി ഫാമിലിയായിട്ട് വന്നിருக்கேன். ഇപ്പം ഞങ്ങൾ പത്താൾ വ്യാപാരത്തിൽ ഇங்கே വന്നിருக்கேன். വ്യാപാരം നല്ല ഓ- ഓടിക്കൊണ്ടേയിരിക്കും.
ഇവിടെ நல்ல நல்ல வருமானம், போதிய வருமானம் கிட்டதில்லை? எந்த எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை ഇവിടെ எத்தனும்
நல்ல வருமானம் ഒരു പ്രശ്നവുമില്ല.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ഒരു നല്ല നല്ല
இப்ராஹிம் பாஷா நல்லாயிட்டு வச்சிருக்குல்ல? மற்றது இப்போ எப்படி இருக்கிறது? ഇവിടെ சுற்றுலாங்கள் வந்து எப்படி இருக்கிறது?
ചുറ്റു ചുറ്റാൾക്കാരൊക്കെ നല്ല പെരുമാറ്റം, നല്ല രീതി, നല്ല മനുഷ്യർ, യാതൊരു പ്രശ്നവുമില്ല. പ്രത്യേകിച്ച് இந்த ஆட்டோ டிரைவரெல்லாம் അന്യായം பண்ணாது. ஒரு பிரச்சனை நடந்தால் അവരെല്ലാം ഇടപെടുമേ, കண்டிப்பாக ഇടപെടുമേ.
நல்லா சப்போர்ட் பண்ணுதில்ல?
നല്ല സപ്പോർട്ട്, നല്ല സപ്പോർട്ട്. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலாலும் കേരള ആയാലും ആട്ടോക്കാർ தான் കൂടുതൽ ഏമാത്തുന്നത്. ഇங்கே ആരും ഏമാത്താது, ചിരിച്ച മുഖം.
நல்லாயிட்டே இருக்குன்னு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நல்லாயிட்டே இருக்கு. நீங்கள் நீங்கள் எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி கேட்டா.
ആ, thank you, thank you, thank you.